தமிழ் சினிமாவில் உப்மா படம் என்பார்கள். அதாவது சினிமா தயாரிக்க வேண்டும் என்ற ஆசையில் நானும் தயாரிப்பாளர் என்று வந்து விடுவார்கள். இருக்கிற பணத்தை வைத்து மிக கம்மியான பட்ஜெட்டில் படம் எடுப்பார்கள். சாப்பாட்டிற்கு உப்மா மாதிரி ஏதாவது போட்டு சமாளிப்பார்கள். அந்த மாதிரி தயாரிப்பு நிறுவனங்களிடம் சிக்கி பல படங்கள் வெளிவராமல் கிடப்பில் கிடக்கின்றது. அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஜி வி பிரகாஷ். சகட்டமேனிக்கு படங்களை நடித்து தள்ளும் ஜி வி பிரகாஷ்க்கு இரண்டு முதல் மூன்று படங்கள் ரிலீஸ் ஆகாமல் கிடப்பில் கிடக்கிறது. இவர் நடித்த டியர் மற்றும் ஃபோர் ஜி போன்ற படங்கள் ரிலீஸுக்காக காத்திருக்கிறது. அடுத்தது ஹிப்ஹாப் ஆதி. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் தமிழ் சினிமாவில் இசையமைத்து வருகிறார் ஆதி அவர்கள். மீசையை முறுக்கு, நட்பே துணை, அன்பறிவு, நான் சிரித்தால் போன்ற படங்களில் நடித்துள்ளார். இவர் நடித்த பி டி சார் என்று ஒரு படம் இன்று வரை ரிலீஸ் ஆகாமல் உள்ளது. அடுத்தது விமல். சர்ச்சைக்கு எப்பொழுதுமே பஞ்சமில்லாத நடிகர் விமல். இவர் நடித்த பல படங்கள் இன்னும் ரிலீஸ் ஆகவில்லை. பணத்தட்டுப்பாட்டால் படம் பாதியிலேயே நின்றுவிடும். மஞ்சள் குடை என்ற படம் விமல் நடித்து இன்னும் ரிலீஸ் ஆகாமல் இருக்கிறது. அடுத்தது ஹரிஷ் கல்யாண். வந்த புதிதில் இளம் ரசிகர்களின் மனதில் கொடிகட்டி பறந்தவர் ஹரிஷ் கல்யாண். ஏதாவது ஒரு ஹிட் கொடுத்து விட மாட்டோமா என்று சகட்டமேனிக்கு படங்களில் நடித்து வருகிறார். இவர் நடித்த டீசல் என்ற ஒரு படம் இன்னும் ரிலீஸ் ஆகவில்லை. அடுத்தது அதர்வா. தமிழ் நடிகர் இதய முரளி வாரிசான இவர் பல படங்கள் நடித்தாலும் சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு ஒரு சிறப்பான படமும் இல்லை. இவர் நடித்த அட்ரஸ் மற்றும் டிஎன்ஏ போன்ற இரண்டு படங்கள் இன்னும் ரிலீஸ் ஆகாமல் இருக்கிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.